Hi guys, welcome to my channel. நான் லக்ஷனா. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நான் வந்து பேபி ஷவருக்காக மீஷோவில் வந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு வந்து இந்த பேபி ஷவரோட பேனர் தான். நாங்கள் வந்து வீட்டில் தான் வந்து பேபி ஷவர் பண்ணுறோம். ஸோ வந்து எனக்கு வந்து பேக்ட்ராப் வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இது ஆர்டர் பண்ணேன், இந்த ஸ்க்ரீனு. ஆக்சுவலாக இது வந்து நல்ல ஒரு சூப்பரான பேனரு. நான் வந்து பார்க்கும்போது வந்து இதோட ரிவ்யூஸ் எல்லாமே குட்டுன்னு தான் போட்டிருந்தாங்க. பட் வந்து இதோட இமேஜஸ் எதுவுமே ஆட் பண்ணல. நான் வந்து டவுட்லேயே தான் நான் சரி இதை ஆர்டர் பண்ணலாமா வேணாமான்னு ஆர்டர் பண்ணேன். பட் இதோட அவுட்கம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. நான் வந்து ஃபங்க்ஷன் வீடியோவில் வந்து இதை வந்து எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட காஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 340 ருபீஸ் தான். ஆனால் நல்லாவே நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வந்து நிச்சயம் பேபி ஷவருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேக்கேஜஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நல்லா பேக் பண்ணி நீட்டாக தான் அனுப்பியிருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டோட ப்ராப்ஸு. ஸோ இதோட காஸ்ட்டும் வந்து ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து 250 அரவுண்ட் அந்த மாதிரி தான் வந்துச்சு. இந்த மாதிரி டேட் டு பி, அப்புறம் வந்து கேர்ளு, அப்புறம் வந்து பேபி கேர்ள் ஆர் பாய், அப்புறம் வந்து ஃபுட் பிரிண்ட்ஸு, கங்க்ராட்ஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு என்ன விஷயம் நம்ம அதை வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. தென் வந்து இதை வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஸ்டிக் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து இதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதில் வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு வந்து அந்த கம்ஸுமே வந்து அட்டாச் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து balloons, blue and pink balloons. இதுலேயும் கொஞ்சம் ப்ராப்ஸ் இருக்குது, நம்ம கிட்ஸ் விளையாடுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் ஐடியாஸ்க்காக நிறைய ப்ராப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே க்யூட்டாக இருக்குது. அழகாக டெடி. இதுதான் அந்த ஸ்டிக் பண்ணுறது. இதில் வந்து க்ளூ கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதை டேர் பண்ணி வந்து க்ளூ பண்ணிக்கலாம் ஸ்டிக்கில்.
அப்புறம் வந்து இது வந்து ஃபாயில் பலூன் மாதிரி, அதாவது பாயோட ஃபுட் பிரிண்ட்டும் கேர்ளோட ஃபுட் பிரிண்ட்டும் இருக்க மாதிரி it's a boy R கேர்ள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேபி ஷவர் அப்படிங்கிற இது நேம் போர்டு. ஸோ இதுக்கும் வந்து டேப் எல்லாம் இதிலே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் வந்து எக்ஸஸாக வந்து இந்த டபுள் சைட் டேப் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து ஆல்ரெடி வீட்டில் இருந்தது தான். ஸோ நமக்கு எதுவும் ஸ்டிக் பண்ணுறதுக்கு தேவைப்படுனா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் சேர்த்து வந்து நான் வந்து பேக் பண்ணியிருக்கேன். இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 243. இது வந்து 243 இது டோட்டலாகவே. ஸோ நிறைய ப்ராப்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ், ஓகேவா? இது வந்து இதோட காஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா 460 தான். நம்ம வெளியில் வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் வாங்கணும்னா எவ்வளோ ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னா 125 to 130, 140 வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சேல் பண்ணுறாங்க. நம்ம மீஷோவில் வந்து டபுளாக வாங்கணும்னா 2 டசனாக வாங்கணும்னா 200 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு சில இது வந்து 250 அந்த மாதிரி ரெண்டு கலர் காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 கலர் காம்போ. நான் வந்து கலர் வந்து பார்த்து தான் சூஸ் பண்ணேன். எல்லாமே வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கலர்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரைட்டாகவும் இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எல்லோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, அப்புறம் வந்து க்ரீன், தென் வந்து இந்த பிங்க்கு, அப்புறம் ஸ்கை ப்ளூ கலரு, தென் வந்து ஒரு மல்டி கலர். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு மல்டி கலர் இருக்குது, பட் நான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மல்டி கலரும் சேர்த்து இது பண்ணேன். ஆக்சுவலாக காம்போ இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கலர் காம்பினேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இது வந்து என்னென்னா 6 டசன் ஆக்சுவலாக. இது இந்த 6 டசனோட காஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 460 ருபீஸ் தான். ஸோ வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா பேபி ஷவருக்கோ இல்லை வரலட்சுமி நோம்புக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸாவோ இல்லை யாருக்கும் கிஃப்ட் பண்ணணுன்னாலோ தாம்பூலத்துக்கு எதுக்குனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து கிஃப்ட் பண்ணிக்கலாம். அண்ட் then இது பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சள் குங்குமம் வந்து பேக்கெட்ஸு. இது வந்து இதுவுமே மீஷோவில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நான் வந்து 50 பேக்ஸ் போட்டிருக்கேன். 50 பேக்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட்னா உங்களுக்கு வந்து 75 to 79 something தான் இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா. இதுவுமே இந்த மாதிரி பேக் பண்ணி வந்துச்சு. நான் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ எந்த டேமேஜஸும் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ நம்ம வந்து கடையில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரோப்போடு இருக்கும். அப்படி தனியாகவும் நம்ம வேணால் வாங்கிக்கலாம். பட் அந்த மஞ்சள் குங்குமம் வந்து குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நம்ம கொடுக்குறது வந்து குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பேக்கேஜிங் இது வந்து கோபுரம்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து சுபம் குங்குமம்னு சொல்லிட்டு இது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு, ஃப்ராக்ரன்ஸுமே நல்லாயிருக்கு.
ஸோ இது வந்து 50 பேக், இதுலேயே 100 கூட அவைலபிளாக இருக்குது. இது கூட நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம செப்பரேட்டாக தனியாக அந்த லீஃபில் வந்து இருக்கிற மாதிரி இல்லாமல் இப்படி கூட நம்ம ஆர்டர் பண்ணி ரிட்டன் கிஃப்ட் வந்து கொடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது என்னென்னா இந்த செட்டு, நெக் செட்டு. இது வந்து நெக் செட்டோட இயரிங்ஸ், குட்டியாக வயலட் கலரில். ஆக்சுவலாக என்னோடய சாரீ கலருக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நான் இதை வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த மாதிரி இமிடேஷன் ஜுவல்லரி வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து இது வேணும்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுவுமே பேக்கேஜிங் வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஜஸ்ட் இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். ஆனால் நல்லாவே கிராண்டாக இருக்கும். ஸோ நமக்கு ட்ரெஸ் மேட்சிங்காக பேர் பண்ணால் தான் இதோட பியூட்டியே தெரியும். நான் வந்து ஜஸ்ட் இப்போ வீடியோவில் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல வயலட் கலர், இந்த கலர் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதோட காஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 201 தான். இதில் நான் எல்லாமே இதோட ப்ரைஸ் டேக் வந்து நான் ஆட் பண்ணுறேன், இல்லாட்டி கோட் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன் இமேஜஸோட. ஸோ இது ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெகுலராக வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணுவேன். நான் ரொம்ப வருஷமாகவே மீஷோவில் வந்து ரீசேல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து மீஷோவில் வந்து எந்த ஒரு டிஸப்பாயின்மெண்ட்ஸும் நான் பர்சனலாக ஆர்டர் பண்ண வரைக்கும் வந்ததே கிடையாது. கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ரீசேல் பண்ணும்போது வந்து சம்டைம்ஸ் வந்து நிறைய ஒரு சில டைம் வந்து ரிட்டன் போடுற மாதிரி இருக்கும் சைஸ் இஷ்யூஸ்னால. அப்புறம் வந்து சிலருக்கு வந்து ஏதாவது ப்ராடக்ட் பிடிக்கல அப்படின்னா வந்து ரிட்டன் பண்ணும், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். பட் நான் வந்து பர்சனலாக எந்த இதுவுமே வந்து ஃபீல் பண்ணதில்லை. பட் ரொம்ப ஃபஸ்ட் டைமாக நான் வந்து ரொம்ப டிஸப்பாயின்மெண்ட் சொல்ல முடியாது. ப்ராடக்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க பண்ண வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆர்டர் பண்ணது வந்து இந்த வெல்வெட் பேங்கிள்ஸ் வந்து. ஸோ இதில் வந்து 12 கலர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு வெல்வெட் பேங்கிள்ஸ் கிளாஸ் செட்டு தான் இது. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். நல்ல டார்க் கலர், பிரைட் கலர்ஸாக இருக்கும். இது வந்து நான் ஆர்டர் பண்ணேன். ஆக்சுவலாக 4 இது ஆர்டர் பண்ணேன். 2.6ல் வந்து 2, 2.8ல் வந்து 2. எதுக்காகலாம் தாம்பூலத்துக்கு வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்கிறது என்னென்னா 2 குவான்டிட்டி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. குவான்டிட்டி வந்து 2ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாக்ஸில் இருக்கிறது வந்து ஒரு குவான்டிட்டி தான் இருக்குது. அண்ட் then அவங்க ஷிப் பண்ணதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்கள் 4 ப்ராடக்ட்டுமே ஒரே பாக்ஸில் வந்து நாங்கள் சென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்தது வந்து ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான் வந்துச்சு. இதோட காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா 210. நான் வந்து எப்படி போட்டிருந்தேன்னா, அதில் வந்து என்னென்னா wrong and defected items only ரிட்டன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இதோட காஸ்ட் வந்து 195 சம்திங்க்கு வந்து காஸ்ட். ஒரிஜினல் காஸ்ட் வந்து 210, 10 ருபீஸ் வந்து வேரிஸ் ஆச்சு. நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். நான் ஆர்டர் பண்ணும் போதே டவுட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். பட் நான் என்ன டவுட் பண்ணனோ அதே மாதிரி தான் வந்துச்சு. அட்லீஸ்ட் அவங்க 2 ப்ராடக்ட் சென்ட் பண்ணாவது ஓகே, 2 மிஸ் ஆயிருக்குன்னு இது பண்ணிடலாம். ரிசீவ் பண்ணது வந்து 4 ப்ராடக்ட்குள்ள காஸ்ட்டு.
ஆனால் அவங்க சென்ட் பண்ணது வந்து ஒரே ஒரு ப்ராடக்ட் தான். ஆனால் அதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறதும் ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான். ஆனால் இதில் வந்து ஷிப்பான நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலுமே ஒரே ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால ஸோ இதில் வந்து நம்ம ஷிப்மெண்ட் நம்பர் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஸ்கேன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இந்த ஷிப்மெண்ட் நம்பரை வச்சு எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து நமக்கு வந்து ரிஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதே மாதிரி எனக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து 3 சாரீ வந்து ஆர்டர் பண்ணும்போது இந்த மாதிரி ஆச்சு இஷ்யூ. ஸோ நான் அதை திங்க் பண்ணிகிட்டே தான் நான் ஆர்டர் பண்ணேன். சரி நமக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்தது இல்லைன்னு சொல்லிட்டு. பட் வந்து சேம் இதே தான் நடந்துச்சு. அந்த 4 ப்ராடக்ட்க்கு வந்தது ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ நான் அப்போ வந்து மீஷோவில் வந்து மெயில் வந்து பண்ணிக்கலாம். மெயில் பண்ணால் நமக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க 24 ஹவர்ஸில். இப்போ வந்து நம்ம டேரெக்டாகவே அவங்கக்கிட்ட வந்து காலில் பேசிக்கலாம். ஸோ நான் வந்து கஸ்டமர் கேருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி நான் அதோட ரிஃபண்ட் அமௌண்ட் வந்து வாங்கிட்டேன். பட் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த குறையுமே சொல்ல முடியாது. கலர்ஸும் நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அண்ட் then குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து வெல்வெட்டு கிளாஸில் வந்து வெல்வெட் இருக்கிற மாதிரி உள்ள மெட்டீரியலு. ஸோ இதுவுமே கலர் வந்து நல்லா பிரைட்டாக இருந்தது. நம்ம போட்டோம்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கும்போது நல்லா கேட்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இது வாங்கியிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நமக்கு வந்து 4 ப்ராடக்ட் ரிசீவ் ஆகலை. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டென்சிலு. ஆக்சுவலாக மெஹந்தி ஸ்டென்சில். இது வந்து நான் எதுக்காக வாங்கினேன்னா ஃப்ரண்ட் ஹேண்டில் வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணுறதுக்காக வாங்கினேன். ஆக்சுவலாக நானே வந்து செல்ஃபாக வந்து மெஹந்தி போட்டுருவேன், ஃபுல் ஹேண்ட் போட்டுருவேன். ஸோ என்னால் வந்து மேனேஜ் பண்ணி இந்த கையிலையும் வந்து போட முடியும். பட் நமக்கு வந்து ரொம்ப இன்கேஸ் முடியாத காரணத்தினால வந்து நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ நமக்கு வந்து பேங்கிள்ஸ் இங்கே ஃபுல்லாகவே வந்து போட்டுருவாங்க. இங்கே மட்டும்தான் நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் ஃபுல்லாகவே நான் வந்து போட்டுருவேன். அப்படி இல்லாத காரணத்தில் நம்ம வந்து இங்கே வரைக்கும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டென்சில் வந்து நான் வாங்கினேன். ஸோ இதோட அவுட்கமும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டுட்டு வந்து காட்டுறேன். இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 75 ருபீஸ் தான். ஸோ 75 ருபீஸ்க்கு வந்து இது ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நம்ம வந்து ட்ரை பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸு. ஆக்சுவலாக இதோட காஸ்ட்டு சொன்னால் நீங்கள் வந்து நம்பவே மாட்டீங்க. இது வந்து சிம்பிளாக தான் நான் வந்து பேக் வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாக தான் இருக்கும். இதோட காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 350 தான். ஸோ இங்கே பாருங்கள், ஹேண்ட் ஒர்க் பாருங்கள், இந்த மாதிரி ஜும்காஸ் வச்சுருக்கிற மாதிரி. ஸோ ஸ்லீவ் வந்து நான் பஃப் ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்கேன், லைட்டாக இருக்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அப்படி வாவ் மெட்டீரியல் தான். மெட்டீரியல் வந்து உங்களுக்கு எந்த குறையுமே சொல்ல முடியாது. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது 350க்கு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஆரி ஒர்க் வந்து நான் ரொம்ப காஸ்ட் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம கூட மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ நெக் வந்து அதில் கொடுத்துருந்தது தான். உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக தான் இருக்கும். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு நல்லாவே கிராண்டாக இருக்கும். காஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 350 தான்.
ஸோ ஆனால் எனக்கு இதில் என்ன ஒரு சேஞ்ச்னால் பார்க்குறதுக்கு வந்து ஒயலட் மாதிரி இருந்துச்சு. பட் வந்து ரிசீவ் ஆனதுக்கப்புறம் வந்து எனக்கு என்னமோ இது வந்து ஃபோட்டோஸ்க்கு வந்து நல்லா ப்ளூ மாதிரி தெரியுது. ஸோ எனக்கு ஆக்சுவலாக இது வந்து ப்ளூ கிடையாது, ஆனால் வயலட் தான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து நல்லா நேவி ப்ளூ மாதிரி தெரியுது. இது வந்து வயலட் கலர். கலர் மட்டும் கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குது. பட் வந்து ப்ராடக்டில் வந்து எந்த சேஞ்சுமே இல்லை. குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட்டும் வந்து நம்ம வந்து மீஷோவில் வந்து மெட்டீரியல் ஆர்டர் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணது. ஸோ எக்ஸஸாக நான் வந்து இந்த நாட்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். வாங்கிக்கலாம், அவ்வளோதான். இதெல்லாம் நான் வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணது. ஸோ வந்து இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ யாருக்காவது உங்களுக்கு இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு தேவைன்னா இந்த மாதிரி நீங்கள் மீஷோலேயே ப்ரௌஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லாம் ஆகாது. ஸோ நார்மலாக எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.